ஹை ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம ரோஜா செடி கொத்து கொத்தா அழகாக பூக்கிறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இது நம்ம வீட்டில் நிற்கக்கூடிய மஞ்சள் ரோஜா. இது இந்த வாட்டி நான் கட் பண்ணி விட்டதுக்கப்புறமா இதில் மட்டும் ஒரு 20 ரோஸ்க்கு மேலே வந்து பூத்திருந்து பாருங்கள். செடி வந்து ரொம்ப குட்டியாக தான் இருக்குது. ஆனால் இதுலேயே வந்து 20க்கு மேலே தான் பூ வந்திருக்கு. இப்போவே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 6-7 ரோஸ் கிட்ட இதில் இருக்குது. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ரோஜா செடி கொத்து கொத்தாக பூக்கணும்னா என்ன பண்ணணும்னா, இந்த ரோஜா பூ பூத்துருக்கலாம். நம்ம ஒரு ரோஜா பூ வந்து செடியில் நின்று உதிரதுக்கு முன்னாடி நம்ம பறிக்கணும். அது செடியில் நின்று உதிர்ந்துட்டுனா அதை வந்து நம்ம வந்து கரெக்டாக அந்த தண்டெல்லாம் நம்ம வந்து மெயின்டைன் பண்ண மாட்டோம். ஸோ அந்த பூ வந்து நம்ம பறிக்க பறிக்க தான் திரும்பவும் திரும்பவும் அந்த ரோஜா பூ வந்து பூத்துட்டே வரும். அது ரோஜா செடிக்குன்னு மட்டும் இல்லை, எந்த பூவாக இருந்தாலும் சரி, நம்ம பறிக்க பறிக்க தான் அதுவும் வந்து பூ வந்து அதிகமாக வச்சிட்ருக்கோம். அதை வந்து நம்ம செடியில் நின்று ரோஜா பூ எந்த பூ உதிருதுன்னு வைங்களேன், ரெண்டாவது நம்ம அந்த பூ முடிஞ்சதுக்கப்புறமா அந்த மொட்டு வந்திருக்கோம்ல, அந்த தண்டு எல்லாமே நம்ம வந்து கரெக்டாக ப்ராப்பராக கிள்ளி விட்டுறணும். அதுக்கப்புறமா இப்போ உங்களுக்கு இந்த ரோஜா செடியில் அந்த பூ இல்லாத ஒரு தண்டு நான் காமிப்பேன், அதை கவனிச்சுக்கோங்க. பூ பூத்து எல்லா பூவுமே நம்ம பறிச்சதுக்கப்புறமா நம்ம கரெக்டாக ப்ராப்பராக அதை வந்து கட்டிங்ஸ் கொடுக்கணும். கட்டிங்ஸ் கொடுத்ததுக்கப்புறமா அதோட அந்த ரோஜா செடியோட மூடு அந்த மண் இருக்குல்ல, வேர் இருக்குல்ல, வேரை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் லைட்டாக அந்த மண்ணை வந்து கிளறி கொடுக்கணும். கிளறி கொடுத்துட்டு அதுக்கு வந்து நீங்கள் வந்து மண்புழு உரம் அந்த மாதிரி கொடுக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த தண்டு இருக்குல்ல, நான் இப்போ கை வச்சுருக்கேன்ல, அந்த அளவுக்கு வந்து இதை வந்து நம்ம கட் பண்ணி விட்டணும். அந்த பூவை பறிச்சதுக்கப்புறமா முன்னாடியெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த கட் பண்ண தண்டுக்கு மேலே வந்து மாட்டு சாணம் இருக்குல்ல, அதை வந்து தொப்பி மாதிரி பிடிச்சி வைப்பாங்க. ஸோ அது வந்து என்ன திரும்பவும் வந்து அதுலேருந்து சூப்பராக துளிர் வரும். அந்த அந்த கம்பு வந்து இந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா அந்த கம்பு காஞ்சிருக்குல்ல, அந்த மாதிரி காயாமல் சூப்பராக இருக்கும். அதுலேருந்தே துளிர் வரும். அதுக்காக தான் இது பண்ணியிருக்காங்க. இதுவும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், கட்டிங்ஸ்லேருந்து நிறைய துளிர் வந்திருக்கு. இதில் இனி மொட்டு வரும். ஸோ இதில் வந்து கொஞ்சம் வந்து நம்ம அந்த ஓட்டுப்படுத்தி மயில் மாணிக்கம் இருக்குதுல்ல, அது வந்து ஃபுல்லும் படர்ந்தனால அதை நான் ட்ரிம் பண்ணி விடலை. ஸோ இதில் வந்து நீங்கள் மண்புழு உரம் கொடுத்தீங்கன்னா வீக்லி ஒன்ஸ் வந்து நீங்கள் மண்புழு உரம் கொடுங்க. இல்லாமல் வந்து இந்த ஆட்டு உரம் இருக்குல்ல, இதெல்லாம் போட்டிங்கன்னா முழுசு முழுசாக போடக்கூடாது. ஃபஸ்ட்டு நான் தெரியாமல் முழுசு முழுசாக தான் போட்டுட்டு இருந்தேன். இப்போ வந்து அதை நல்லா பொடிச்சு போட்டோன்னா நம்ம ரோஜா செடி வந்து சூப்பராக பூக்கும். என்ன உரம்னாலும் நமக்கு வந்து பொடி.